இப்போ ரெண்டு கட்சியும் பேசியிருக்கிறப்ப புதுசாக ஒருத்தவங்க வர்றாங்க, குறுக்க குறுக்க இந்த கௌசிக்கு வந்தாங்கிற மாதிரி அவங்க வர்றாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட வந்து கோட்பாட்டு அரசியல் இருக்கான்னா கோட்பாட்டு அரசியல் இல்லை, கள அரசியல் இருக்கான்னா கள அரசியல் இல்லை, இல்லை செயல்பாட்டு அரசியல் இருக்கான்னா இல்லை, முழுக்க முழுக்க வாக்கு அரசியல் தான். வாக்கை மையப்படுத்தி மட்டுமே வேலை செய்கிறாங்க. தேர்தலில் வந்து அது மட்டும்தான் நோக்கமாக இருக்குது. கேட்டால் எங்கள் தலைவர் போராடம் பூரா கூட்டமாக வருது, கூட்டம் எல்லாருக்கும் வருங்க. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்துச்சு தமிழ்நாட்டில். அந்த படத்தில் நடித்தது ஒரு ஆடு. அந்த ஆட்டை தமிழ்நாடு முழுக்க கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிறப்ப அந்த ஆட்டை பார்க்க கூட்டம் வந்த நாடு இது. விஜயை பார்க்க கூட்டம் வர்றது பெரிய விஷயம் இல்லை. அவங்களை என்ன பண்ணார் இவர்? நல்வழிப்படுத்தினாரா, அரசியல் படுத்தினாரா, ஒரு கோட்பாட்டுவாதிகளாக உருவாக்கினாரா? எதுவும் இல்லை. நீங்கள் ஐந்து பெரும் கொள்கையை வழிகாட்டி சொல்கிறீங்க. அண்ணல் அம்பேத்கர், பெரியார் ஈவரா, அஞ்சலை அம்மாள், காமராசர், வேலுநாச்சியார்ன்ட்டு இவங்க எல்லாரும் களத்துக்கு போனாங்க. வீட்டுக்கு வாங்க அப்படின்னு யாரும் கூப்பிடல. அது ஒரு அவலம், அது ஒரு சாபக்கேடு. ஐயா கமலஹாசன் வந்து மையம்ட்டு வந்தார், இதே போல் வந்தார் அவர், மையம்னு வந்தார். இன்னைக்கு எங்கன்னு பார்க்குறப்ப ஒரு பக்கம் உதயநிதி, இன்னொரு பக்கம் ஸ்டாலின் மையம் நிற்கிறார். அதுபோல் அவர் இப்போ சொல்லிட்டார் கடைசியாக, ரசிகன் வேற வாக்காளர் வேறன்னு. அவரோட தம்பிக்கு 2026க்கு பிறகு தெரியும். இந்த நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றதா? வெற்றி தோல்விங்கிறது அரசியலில் சாதாரண விஷயம். உங்களோட கொள்கையை வழிகாட்டி இன்னும் ஏற்றுக்கக்கூடிய அண்ணா இருக்கார்ல, அண்ணா தோத்துருக்காரு. அண்ணாவோட மறைவுக்கு அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, கிண்ண சாதனை. ஆனால் சொந்த தொகுதி காஞ்சிபுரத்தில் தோற்று போனார். ஆனால் அம்பேத்கர் தோற்று போயிருக்காங்க. வெற்றி தோல்வி இயல்பானது. காமராசர் தோத்துருக்காரு, நல்ல கண்ணையா தோத்துருக்காங்க, எல்லாம் தோத்துருக்காங்க. ஆனால் வெற்றி தோல்வியை தாண்டி மக்களுக்காக நிற்கிறோமாங்கிறதான் செய்தி.